இலக்கு இல்லாத வாழ்க்கையை வாழறதும் துடுப்பு இல்லாத படகுல பயணிக்கிறதும் ரெண்டும் ஒண்ணுதான். அது எங்க எப்படி போகும்னு நமக்கு தெரியவே தெரியாது. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சதை அடையணும்னா அதுக்கு இலக்குகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இலக்கு இல்லாம நாம ஒரு செயலை செஞ்சா அதை எதுக்காக செய்யறோன்ற புரிதலே இல்லாம, அதை எதுக்காக செய்யறோன்ற தெளிவே இல்லாம சாதாரண ஒரு செயலாத்தான் அதை நாம செஞ்சு முடிப்போம். யார் ஒருத்தர் மிக சரியான இலக்குகளை நிர்ணயிக்கிறாங்களோ அவங்களுக்குத்தான் வெற்றிக்கான வழி தெரியும். அவங்களாலத்தான் வெற்றியை நோக்கி மிகச் சரியா பயணிக்கவும் முடியும். நீங்களும் உங்களுடைய வெற்றியை நோக்கி பயணிக்கணும்னா, நீங்க உங்களுடைய வெற்றியை அடைஞ்சே தீரணும்னா முதல்ல உங்களுக்கான இலக்குகளை நிர்ணயிங்க. வெற்றியை நோக்கி மிகச் சரியா உங்களை பயணிக்க வைக்கக்கூடிய ஒரே தீர்வுன்னா அது இலக்குகள் மட்டும்தான். பொதுவா 100க்கு 85% பேர் இலக்குகளை நிர்ணயிக்கிறதே இல்லைன்னு தான் சொல்லுது வேர்ல்டு வெல்த் சர்வே ரிப்போர்ட். அது மட்டும் இல்ல, அந்த 85% பேர் போக மீதம் இருக்கக்கூடிய 15% 14% மேற்பட்டவங்க வெறும் மனதளவில் மட்டுமே ஒரு இலக்கை நிர்ணயிச்சு அதை நோக்கி பயணிக்கிறாங்கன்னு சொல்லுது அந்த ரிப்போர்ட். அதுல முக்கால்வாசிக்கும் மேற்பட்டவங்க, அதாவது 14% 10% மேற்பட்டவங்க தன்னுடைய இலக்குகளை முழுக்க முழுக்க தவறாத்தான் நிர்ணயிக்கிறாங்கன்னு, மீதி இருக்கிற 4% பேர் இலக்குகளை நிர்ணயிச்சு அதை நோக்கி பயணிச்சாலும் அவங்க அந்த இலக்கை போய் அடையிறதில்லைன்னு தான் சொல்லுது அந்த சர்வே ரிப்போர்ட். ஆக மொத்தம் 100ல 99% பேர் இலக்குகளை போய் அடையிறதே இல்லைன்னு தான் இதுல இருந்து தெரிய வருது. ஒரே ஒரு சதவிகிதத்துக்கும் குறைவான நபர்கள் மட்டும்தான் மிக சரியா இலக்குகளை நிர்ணயிச்சு அதை போய் அடையிறாங்கன்னு. அதுக்கு காரணம் இலக்குன்னா என்ன, அந்த இலக்கை எப்படி நிர்ணயிக்கிறது, அதை எப்படி போய் அடையிறதுன்னு அவங்களுக்கு முழுமையா தெரிஞ்சதாலத்தான் அவங்களால மட்டும் அந்த இலக்கை போய் அடைய முடியுதுன்னு சொல்லுது அந்த சர்வே ரிப்போர்ட். சரி, அப்படின்னா இலக்குன்னா என்ன, அந்த இலக்கை எப்படி அடையிறதுன்னு நீங்க கேட்கலாம். இலக்குன்னா என்ன, அந்த இலக்கை எப்படி உருவாக்கி அதில் பயணிக்கிறதுன்றதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் செய்யாம இருந்திருந்தா சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பத்தான் உங்களுடைய கண்வெளி பார்வைக்காக காத்திருக்கக்கூடிய என்னுடைய பழைய வீடியோக்களாகட்டும், இல்ல இனி வரக்கூடிய புதிய வீடியோக்களாகட்டும் உங்களுடைய கண்வெளி பார்வையில பட்டு தெரிக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் என்றும் உங்கள் தாசன் பெரியார் தாசன்.
சிலர் இலக்கை நிர்ணயிச்சுட்டு அதை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னே தெரியாம குழம்பி நிற்பாங்க. சிலர் இலக்குன்னா என்ன, அதை எப்படி நிர்ணயிக்கணும்னு கூட தெரியாம தான் இலக்கை நோக்கி நகர்வதா நினைச்சுக்கிட்டு ஒரே இடத்துல எந்த முன்னேற்றமும் இல்லாம காலத்தை மட்டும் தான் கடத்துவாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளேயோ இல்ல ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளேயோ இந்த மாதிரி ஆகணும், இந்த அளவுக்கு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதோ இல்ல அதை டைரியில எழுதி வச்சுக்கிறதோ மட்டும் இலக்கு இல்லை. இலக்குன்றது நீங்க அடையிற எல்லை மட்டும் கிடையாது. எப்படி ஒரு குறிப்பிட்ட எல்லையை அடையறதுக்கு ரூட் மேப் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தெளிவான இலக்குன்றது அதை அடையிற எல்லையை மட்டும் குறிக்கிறது இல்லை, அது அதை அடையறதுக்கு தேவையான தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கணும். அது அதை அடையறதுக்கான தெளிவான வழியை காட்டக்கூடியதா இருக்கணும். உங்களுக்கு புரியக்கூடிய விதத்துல சொல்லணும்னா, நீங்க புதுசா இதுவரைக்கும் போகாத ஒரு இடத்துக்கு போக போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன செய்வீங்க? நீங்க போய் சேர்றதுக்கான முகவரி உங்ககிட்ட இருக்கு. ஆனா நீங்க இதுவரைக்கும் அந்த இடத்துக்கு போனதில்லை. வெறுமனே அந்த அட்ரஸ ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கிறதாலேயோ இல்ல அந்த அட்ரஸ உங்க மனசுக்குள்ள நினைக்கிறதாலேயோ நீங்க அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட முடியாது. அந்த இடத்துக்கு நீங்க போய் சேரணும்னா முதல்ல சில விவரங்களை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அந்த இடத்துக்கு போறதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுப்பீங்க. அதுக்கு பிறகுதான் அந்த இடத்துக்கு புறப்பட்டு போவீங்க. அது மட்டும் இல்ல, போகும்போது எதிர்பாராத விதமா உங்களுடைய வண்டி பஞ்சர் ஆகலாம். வழியில ரோடு சரியில்லாம கொஞ்சம் சுத்தியபடி வேறு பாதையில போக நேரிடலாம். அதனால கொஞ்சம் காலதாமதம் கூட ஏற்படலாம். இவை எல்லாத்தையும் தாண்டித்தான் நீங்க நினைச்சபடி உங்களுடைய இடத்துக்கு நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு உங்களால போய் சேர முடியும். அதே போலத்தான் உங்களுடைய இலக்கை முடிவு செஞ்ச உடனேயே உங்களுக்கு சில தரவுகள் கிடைக்கும். அந்த இலக்கை அடையறதுக்கான காலம் எவ்வளவு, அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அதை அடையணும்னா எந்த வழி சரியான வழி, அந்த வழியில போறதுக்கு என்னென்ன நமக்கு தேவை, இது போன்ற தரவுகள் நீங்க ஒரு இலக்கை முடிவு செய்யும் பொழுதே உங்களுக்கு கிடைச்சிடும். அப்படி எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க இன்னும் இலக்கை சரியா முடிவு செய்யலன்னு தான் அர்த்தம். எப்படி போகிற தூரத்துக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய பயண திட்டத்தை வகுக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய இலக்கை அடையறதுக்கான செயல்முறை திட்டத்தையும் நீங்க வகுக்கணும். அப்படி நீங்க வகுக்கிற செயல்முறை திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது எதிர்வரக்கூடிய மாற்றத்துக்கு ஏத்தபடி உங்களை நீங்க தகவமைச்சிக்கணும். அதாவது சூழலுக்கு ஏத்தபடி உங்களை நீங்க மாத்திக்கணும். நீங்க உங்களுடைய இலக்கு நோக்கி பயணிக்கும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். எதிர்வரக்கூடிய சூழலின் மாற்றத்துக்கு ஏத்தபடி உங்களுடைய செயல்பாடுகளை, உங்களுடைய செயல் திட்டங்களை கொஞ்சம் மாத்த வேண்டி கூட வரும்.
ஏற்கனவே போட்ட செயல் திட்டத்தை அப்படியே நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்காம உங்களுடைய செயல்முறை திட்டத்தை மாறுதலுக்குட்படுத்த தயங்காதீங்க. சில நேரங்கள்ல அந்த சூழலுக்காக, அந்த மாற்றத்துக்காக நீங்க காத்திருக்க கூட நேரிடும். உங்களுடைய இலக்கை போய் நீங்க சரியா அடையணும்னா, உங்களுடைய இலக்கை அடைஞ்சு நீங்க 100% வெற்றியை பெறணும்னா, இதுவரைக்கும் சொன்ன இந்த 4 விஷயத்தையும் நீங்க மறக்கவே மறக்காதீங்க. 1, உங்களுடைய இலக்கு எதுன்னு சரியா வரையறுத்து வையுங்க. 2, அதை அடையறதுக்கான கால அளவை மிக துல்லியமா கணக்கிடுங்க. 3, சூழலுக்கு ஏத்தபடி உங்களுடைய கால நேரத்தை மாத்த தயங்கவே தயங்காதீங்க. 4, எதிர்வரும் சூழலுக்கு ஏத்தபடி உங்களுடைய செயல் திட்டத்தை சரிபார்த்து திருத்துங்க. அந்த சர்வே ரிப்போர்ட்ல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, 100% 4% பேர் இலக்குகளை சரியா நிர்ணயிப்பாங்க. ஆனா அவங்க அந்த இலக்கை போய் அடைய மாட்டாங்கன்னு சொல்றதுதான். அதுக்கு காரணம் அவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்னன்னு தெரிஞ்சிக்காமலேயே இலக்குகளை நிர்ணயிக்கிறது தான் அவங்க அவங்களுடைய இலக்குகளை அடைய முடியாம தோல்வியை நோக்கி போறதுக்கு காரணமா இருக்கிறது. நீங்க உங்களுடைய இலக்குகளை நிர்ணயிச்சு மிக சரியா அதை போய் அடையணும்னா 3 விதமான பலத்தை சீர்தூக்கி பார்த்து உங்களுடைய இலக்குகளை நீங்க நிர்ணயிங்க. அந்த 3 விதமான பலம் தான் நீங்க உங்களுடைய இலக்கை போய் மிக சரியா அடையிறதுக்கான முழு பலத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அந்த 3 விதமான பலம் தான் நீங்க உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கான முழு திறனையும் உங்களுக்கு கொடுக்கும். அந்த 3 விதமான பலத்தை பத்தி இனி பார்க்கலாம். 1, முதல் பலம். உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்னன்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதோடு நீங்க செய்யக்கூடிய செயலுடைய பலத்தையும் முழுமையா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதை சிரமம் இல்லாம செய்யக்கூடிய முழு பலம் உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்க. அந்த பலம் உங்ககிட்ட கொஞ்சம் குறைவா இருக்கிறதா நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல அதை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்துறதுக்கான வேலையில முதல்ல அதிக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய இலக்குக்கு ஏத்தபடி உங்களுடைய பலத்தை கூட்டுங்க. இல்லைன்னா உங்களுடைய பலத்துக்கு ஏத்தபடி உங்களுடைய இலக்குகளை நிர்ணயிங்க. இப்படி இந்த ரெண்டுல ஒண்ண சரியா செஞ்சாதான் உங்களால நீங்க நினைச்சபடி உங்களுடைய இலக்கை அடைய முடியும். 2, இரண்டாவது பலம். உங்களுடைய பலத்தை மட்டுமே வச்சு இலக்குகளை நிர்ணயிக்காதீங்க. உங்களுக்கு உதவக்கூடியவங்களுடைய பலத்தையும் கணக்குல எடுத்துக்கங்க. அது உங்களை சார்ந்த ஒரு நபரா கூட இருக்கலாம், இல்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லோனா கூட இருக்கலாம். அந்த பலம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. குறைவா இருக்கிறதா நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பலத்தை அதிகப்படுத்துறதுக்கான வேலையில இறங்குங்க. இல்ல அதுக்கு மாற்றா வேற என்ன மாதிரியான பலத்தை கூட்டலான்னு யோசிங்க.
பணம் மட்டுமே பலத்தை கொடுக்கும்னு முன்முடிவு பண்ணி அது இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. பல நேரங்கள்ல பணத்தை விட வித்தியாசமான ஐடியாக்களும் வித்தியாசமான செயல்பாடுகளும் தான் பலருக்கு மிகப்பெரிய வெற்றியை வாரி கொடுத்திருக்கு. மூன்றாவது பலம், உங்களுடைய இலக்கை நீங்க அடைய முடியாம தடுக்கிற விஷயத்தினுடைய பலத்தை, அதாவது உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய பலத்தை முழுமையா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது உங்களுடைய போட்டியாளராக இருக்கலாம், இல்ல உங்களுக்கு எதிரான ஒரு சூழலா இருக்கலாம். அது மாறுவதற்கோ இல்ல அதை மாத்துறதுக்கோ என்ன செய்யலாம்னு யோசிங்க. அதுக்கேத்தவாறு செயல்படுங்க. உங்களுடைய செயல்பாடுகளை அதுக்கேத்த மாதிரி மாத்தி திருத்தி முன்னேறுங்க. உதாரணத்துக்கு சிட்டிக்குள்ள 35 கிலோமீட்டர் பயணிச்சு ஒரு இடத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மாற்றா அவுட்டர் ரிங் ரோட்ல 40 கிலோமீட்டர் பயணிச்சு அதே இடத்துக்கு போய் சேர முடியும்னா அதுல போறதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா 35 கிலோமீட்டர் சிட்டிக்குள்ள பயணிக்கிற நேரத்தை விட அவுட்டர் ரிங் ரோட்ல 40 கிலோமீட்டர் கடக்கிற நேரம் குறைவாத்தான் இருக்கும். காரணம், அவுட்டர் ரிங் ரோட்ல சிக்னலும் இருக்காது, டிராபிக்கும் இருக்காது. அது மட்டும் இல்ல, 35 கிலோமீட்டர் சிட்டிக்குள்ள பயணிக்கும் போது தேவைப்படும் பெட்ரோலை விட 40 கிலோமீட்டர் அவுட்டர் ரிங் ரோட்ல பயணிக்கும் போது பெட்ரோல் குறைவாத்தான் தேவைப்படும். மேலோட்டமா பார்க்கும்போது சிட்டிக்குள்ள பயணிக்கிற 35 கிலோமீட்டர் தான் குறைவான தூரம் போல தோணும். ஆனா யோசிச்சு பார்த்தா தான் தெரியும், அவுட்டர் ரிங் ரோட்ல பயணிச்சாதான் கால நேரமும் பணமும் மிச்சமாகும் என்ற உண்மை புரியும். இதே மாதிரி தான் பல நேரங்கள்ல நம்ம சுத்தி இருக்கக்கூடிய சூழலை நாம சரியா புரிஞ்சிக்காம சாட்டா போறதா நினைச்சு நம்முடைய கால நேரத்தையும் நம்முடைய முதலையும் வீணா விரயமாக்கிடுவோம். அதனால உங்களுக்கு ஆதரவான சூழலோ இல்ல உங்களுக்கு எதிரான சூழலோ அது எதுவா இருந்தாலும் அதை நல்லா புரிஞ்சுக்குன்னு உங்களுடைய பயணத்தை தொடருங்க. இதுவரைக்கும் சொன்ன இந்த 3 விஷயத்தையும் மிகச் சரியா கணக்கிட்டு உங்களுடைய இலக்கை நீங்க உருவாக்கி அதுல நீங்க பயணிச்சீங்கன்னா உங்களுடைய இலக்கை உங்களால மிக துல்லியமா வரையறுக்கவும் முடியும், அதை உங்களால மிக துல்லியமா சென்றடையவும் முடியும். இலக்கை நிர்ணயிக்கிறதுன்னா ஏதோ இதை இந்த நேரத்துக்குள்ள செய்யணும், அதை அந்த நேரத்துக்குள்ள செய்யணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லைன்றதை நல்லா புரிஞ்சுக்கங்க. பல பேர் இப்படி இலக்கை பத்தின தவறான புரிதலோட பயணிக்கிறதால தான் அவங்க அவங்களுடைய இலக்கை அடைய முடியாம தவிக்க காரணம், அவங்க அவங்களுடைய இலக்கை அடைய முடியாம வழிதவறி போறதுக்கு காரணம். இந்த மாதிரியான தவறான புரிதலாலத்தான் இலக்குன்னு ஒரு விஷயத்தை நினைச்சு தொடங்குவாங்க. கொஞ்ச தூரம் போனதுமே அந்த இலக்கிலிருந்து வழி மாறி வேறொரு புதிய இலக்கை உருவாக்கி அதை நோக்கி பயணிப்பாங்க. அதுவும் கொஞ்ச தூரம் போனதுமே அதிலிருந்து மைண்ட் டைவர்ட் ஆகி வேறொரு புதிய இலக்கை உருவாக்கி அந்த இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருப்பாங்க.
இலக்கை நோக்கிய பயணம் மாறலாம், இலக்கை நோக்கிய செயல் திட்டம் மாறலாம், ஏன் இலக்கை நோக்கிய செயல் முறை கூட மாறலாம். ஆனா ஒரு நாளும் இலக்கு மாறக்கூடாது. பல பேர் தனக்குள்ள அடைய விரும்புற ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிறதே இலக்குன்னு நினைச்சுக்கிறாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்க அடைய விரும்புற ஒரு விஷயத்துக்கான பயணம் மட்டுமே இலக்கு இல்லை. ஒரு இலக்கை நீங்க நிர்ணயிக்கிறீங்கன்னா அந்த இலக்கை அடையறதுக்கான காலம் எவ்வளவுன்னு மிக துல்லியமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்க நிர்ணயிச்ச அந்த காலம் குறைவானதா, அதிகமானதா, இல்ல அளவானதான்னு உங்களுக்கு முன்கூட்டியே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தா தான் அதுக்கு தேவையான வேகத்தோடு உங்களால செயல்பட முடியும். உங்களுடைய வேகத்தை அப்பத்தான் கூட்டவோ குறைக்கவோ உங்களால முடியும். ஏன்னா சில நேரங்கள்ல வேகத்தை குறைக்கும் போது அதனால உங்களுடைய செயல்பாடுகள்ல உருவாகக்கூடிய விளைவுகள் மிக நேர்த்தியானதா இருக்கும். அது உங்களுடைய இலக்கை மிக விரைவில் அடையறதுக்கு வழிய வகுக்கும். அதுக்கு நேர்மாறா வேகத்தை கூட்டும் போது தரம் குறையலாம், உங்களுடைய இலக்கை நோக்கிய பயணம் திசை மாறலாம், நீங்க சரியான இலக்கை நோக்கி பயணிக்காம வழி மாறலாம். அதனால எவ்வளவு வேகத்துல பயணிக்கிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க பயணிக்கிற வேகம் எவ்வளவுன்னு மிக சரியா மிக துல்லியமா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே உங்களுடைய இலக்கை அடையக்கூடிய பல தரவுகள் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். வேகத்தையோ தரத்தையோ கூட்டவோ குறைக்கவோ செய்யறது தப்பில்லை, ஆனா அதை நீங்க முன்கூட்டியே மிக துல்லியமா தெரிஞ்சு வச்சிருக்கணும். திரும்பவும் உங்க மனசுல இந்த விஷயத்தை நல்லா பதிய வச்சுக்கோங்க. ஒரு இலக்கை முடிவு செய்யறதுன்றது அதை நோக்கி பயணிக்கிறது மட்டும் இல்ல, எவ்வளவு வேகமா பயணிக்கணும், எவ்வளவு நேரத்துல பயணிக்கணும், அந்த பயணமோ அந்த செயலோ இல்ல அதனால விளையக்கூடிய விளைவோ அது எதுவா இருந்தாலும் அது எவ்வளவு தரமா இருக்கணும்ன்றதெல்லாம் தெரிஞ்சு பயணிக்கிறது தான் இலக்கை நோக்கிய பயணம்ன்றது. அதுதான் முழுமையான இலக்குன்றது. இதெல்லாத்தையும் மிகச் சரியா தெரிஞ்சு பயணிக்கிறவங்களால்தான் தன்னுடைய இலக்கை மிகச் சரியா மிக துல்லியமா அடைய முடியும். இப்படி நீங்க உங்களுக்கான இலக்கை நிர்ணயிக்கும் போது உங்களுடைய இலக்கை நோக்கிய பயணம் ஒரு நாளும் தோக்காது. உங்களுடைய இலக்கை நோக்கிய பயணம் ஒரு நாளும் தடம் புரண்டு போகாது. இலக்கை நோக்கிய உங்களுடைய பயணம் வெற்றியை அடையிறது மட்டுமில்ல, அது எவ்வளவு பெரிய வெற்றியாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் சரி, அதை மிகச்சரியா அதை மிக துல்லியமா உங்களால மட்டும் தான் அடைய முடியும். இலக்கை நோக்கிய பயணம் தான் என்றென்றும் முற்று பெறும். இடைப்பட்ட தடைகளை ஏறி மிதித்திடு, உனக்கது வெற்றியை பெற்றுத் தரும். உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள், இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் செய்யாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பத்தான் உங்களுடைய கண்விழி பார்வைக்காக காத்திருக்கும் என்னுடைய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். இனி வரும் காலங்களில் வெற்றி உங்களின் விரல் பிடித்து வீர நடை போடும்.
அது மட்டும் இல்ல, உங்களோடு உங்களை சுத்தி இருக்கிறவங்க வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் வந்தாதான் அது உங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும். அதனால உங்களுடைய நலம் விரும்பிகளுக்கோ, உங்களை நேசிக்கக்கூடிய உங்களுடைய சுற்றத்தாருக்கோ, இல்ல நீங்க அதிகமா நேசிக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கோ, உங்களுடைய நண்பர்களுக்கோ இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது புது சேனல்ன்றதால அதிக பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதனால உடனே இப்பவே மறக்காம ஷேர் பண்ணுங்க. என் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நஷ்டத்தில் முடியும் கணக்கு லாபத்தை குவிக்கும் உனக்குன்ற இந்த வீடியோவை மறக்காம பாருங்க. இதுவரைக்கும் யாருமே சொல்லாத கார்ப்பரேட் சீக்ரெட்டை பத்தி நீங்க தெரிஞ்சுப்பீங்க.